ஒரு புத்திசாலி அறிஞர் காட்டில் போகும்போது விளையாட்டாக ஒரு குரங்கின் வாலை மிதிக்க அது உண்மையில் ஒரு அரக்கனாகி கோபத்தில் அறிஞருக்கு குரங்கா மாறும் சாபம் கொடுக்கிறான். அறிஞர் குரங்காகி காட்டில் வாழ ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் அரண்மனையில் அறிவு போட்டி நடக்கப் போவதை பற்றி இரு பயணிகள் பேசுவதை குரங்கு கேட்டுவிட்டு பட்டணத்திற்கு சென்று போட்டியில் கலந்து கொள்கிறான். அரசர் கேள்விகள் கேட்கிறார். எது கனமானது, இறகா கல்லா? குரங்கின் பதில், இது மனநிலை பொறுத்து என்று அழகாக எழுதுகிறான். அரசர் மெய் சிலிர்க்கிறார். மறுபடியும் ஒரு கேள்வி. ஒரு பசியோட உள்ள முதியவருக்கும் அரசருக்கும் நடுவில் தங்க நாணயத்தை யாருக்கு கொடுப்பீர்கள் என்று. அதற்கு குரங்கின் பதில், முதியவர் பசியோடு இருப்பது அரசரின் தவறு. அரசன் அதை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியான். மூன்றாவது கேள்வியில் ஒரு வாடிய செடியை எப்படி மீட்டுவது என்பதை எல்லா அறிஞர்களும் மாற்ற சொல்ல, குரங்கு நிழல் காரணமா வளர்ச்சி இல்லை என கண்டுபிடித்து அதை வெளிச்சமுள்ள இடத்துக்கு மாற்ற சொல்கிறான். இவை அனைத்தும் பார்த்த அரசரும் மக்கள் அனைவரும் அந்த குரங்கையே பிரதம மந்திரியாக நியமிக்கிறார்கள். அதே தருணத்தில் குரங்கு தனது பழைய ரூபமான அறிஞருக்கு மாறிவிடுகிறான். சாபம் தீர்ந்து மகிழ்ச்சியுடன் முடிகிறது. ஆகவே இக்கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? அறிவு, உணர்வு, பகுத்தறிவு சேர்ந்தால்தான் நல்ல தலைமை பிறக்கும். நன்றி.